நான் பட்ட வலி வேதனைகளை தான் நான் வெளியே பேசுறேன் கண்டி இதுல இன்னொருத்தவங்க எனக்கே வந்து சொல்லி கொடுக்கணும், புரியுதுங்களா? அதே போல எனக்கு பின்னாடி யாரோ ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு. அது ஒரு பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ரவுடி பசங்களா இருக்கலாம்.
இரவெல்லாம் அந்த முக்கிய குழு குரூப்ல வந்து சண்டை நடக்குது, கத்திக்கிறாங்க, கதறாங்க அப்படின்னு சொன்னீங்க. எதுக்காக வந்து அவங்க கத்தி கதறி இந்த மாதிரி சண்டை போடுறாங்க மேம்? என்ன காரணம் அது?
இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த பெரியமேடை சேர்ந்த அன்பு நாயக்கு உங்களை வந்து கடைக்கு போக கூடாது, போனா நான் அடிப்பேன், குடிச்சு கொடுப்பேன், எனக்கு நீங்க காசு தராம நீங்க எப்படி போவீங்கன்னு கேட்கவோ இது இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆயிட்டு அதுதான் அந்த முக்கிய குழுல வந்து ஒரு பிரச்சனையா போயிட்டு இருந்தது. அப்ப அவங்க யாசகம் கேட்க போகும்போது அப்ப இவங்க எல்லாம் அங்க போயிட்டு மடக்கி,
இப்போ நாயக்குகளால பாதிக்கப்பட்ட திருநங்கைகள் தான் வந்து நாங்க மந்த்ரா தேடி போயிருவோம் அப்படின்னு சொல்றதை நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். ஆனா நாயக்குகளே வந்து அவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனையில நாங்க மந்த்ரா சொல்றதா கரெக்டா அங்க போலாம்னு யோசிக்கிறோன்ற மாதிரி பேசுறதெல்லாம் தகவல் வருதே மேம்.
நான் இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, திருநங்கைகளால் பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு மறுவாழ்வு மையம் தான் வெளிச்சம் அறக்கட்டளை நான் சொல்லியிருப்பேன், நிறைய சேனல்ஸ்ல பேசியிருப்பேன். இப்ப அந்த பேரை நான் மாத்தணும் போல இருக்கு, நாயக்குகளால் பாதிக்கப்பட்ட நாயக்குகளுக்கு மறுவாழ்வு மையம். நிறைய நாயக்குகள் இப்ப போன் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எப்போதுமே வந்து இந்த நாயக் சிஸ்டத்துல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, ஜமாத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய சில திருநங்கைகள் உங்களை தேடி வர்றதை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இப்பவும் இந்த நாயக் சிஸ்டத்துல ஜமாத்துல பிரச்சனை அப்படின்னும் பொழுது அங்க இருக்கவங்க உங்ககிட்ட வர்றதுக்கான அந்த முயற்சிகளை தான் எடுக்கிறாங்களா?
கண்டிப்பாமா. அதாவது இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாயக்கு சிஸ்டம்குள்ள இருந்து நிறைய பேர் பிரச்சனைகள் சொல்லி என்கிட்ட நிறைய பேர் வராங்க. ஒரு நாளைக்கு பத்து போன் ஆகுது பிரச்சனைன்னு எனக்கு வந்துடுது. பட் ஆனா அதுல நாங்களும் கொஞ்சம் இறங்கி ஆரம்பத்துல வந்து ஒருத்தவங்க வந்தா உடனேயுமே அவங்க பிரச்சனைன்னு சொன்னா நாங்க ஃபீல் ஆவோம், இப்ப கூட இந்த மாதிரிலாம் பண்றாங்களே. இப்ப வந்து அதுவும் கொஞ்சம் பொய்களாவே தான் இருக்கு. எல்லாருமே என்ன பண்றாங்க, ஸ்பையா வராங்க. ஒரு நாய்க்கு சிஸ்டம்குள்ள இருந்து இங்க மந்த்ரா சைட்ல என்ன நடக்குது, அடுத்த அடுத்த கட்ட மந்த்ரா என்ன பண்ண போறா, ஆஹ் உளவு பாக்குறதுக்காக அங்க சும்மா ஒரு சண்டை மாதிரி போட்டுட்டு அப்படி இங்க வருது.
உங்களை உளவு பாக்குறதுக்காக வராங்க.
என்கிட்ட ஒரு ஒன் வீக் டென் டேஸ் இருக்குது, திருப்பி ரிட்டர்ன் இங்க இருந்து எல்லா கதைகளையும் கண்டுபிடிச்சி கேதர் பண்ணிட்டு திருப்பி அவங்களாண்ட போறது. ஸோ நீங்க என்ன நோக்கத்துல இங்க வரீங்களோ அது எதுவுமே இங்க என் சைட்ல நடக்காது.
ஏன்னா எனக்கு யாரும் ஒன்னையும் சொல்லி கொடுக்கல, யாரோ ஒன்னையும் என்னை பின்னால இருந்து எனக்கு வந்து இது பண்ணல, ட்ரைன் பண்ணல. நான் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஏன் உள் மனசுல இருந்து வெளியே வரக்கூடியது. நான் பட்ட வலி வேதனைகளை தான் நான் வெளியே பேசுறேன் கண்டி இதுல இன்னொருத்தவங்க எனக்கே வந்து சொல்லி கொடுக்கணும், புரியுதுங்களா? அதே போல எனக்கு பின்னாடி யாரோ ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு, அது ஒரு பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ரவுடி பசங்களா இருக்கலாம், இல்ல ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்டா இருக்கலாம், அப்படிலாம் நினைச்சிருக்கிறாங்க. இப்போ கூட நான் சொல்றேன், அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது. என்னோட மனதைரியம் ஒண்ணு முன் வச்சுதான், ஏன் உயிரை பணைய வச்சுதான் எது நடந்தாலும் பரவாயில்ல, எல்லா மனுஷனா பிறந்தவங்க இல்ல, எந்த ஒரு ஜீவராசியா பூமிக்கு போறதாலும் அவங்கள சாகதான் போறாங்க. யாரும் கொடி ஏத்தி அந்த கொடியை கையில புடிச்சுனே வாழ போறதுக்கு கிடையாது இல்ல. ஒரு பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. அப்படிதான் இவங்களால நம்ம சாகணும்னு நம்ம தலைவிதி இருந்தா அதையும் யாரும் தடுக்க முடியாது. என்ன நடக்கணுமோ அது நடந்துதான் ஆகும். தைரியமா போ, கோழைக்குதான் தினம் தினம் சாவு, ஒரு வீரனுக்கு ஒரே வாட்டி தான் சாவு அப்படின்ற மாதிரி நான் தைரியமா என்னோட துணிச்சல்ல, என்னோட மன தைரியத்துல மெயினா சொல்லணும்னா கடவுளோட நம்பிக்கையில நான் பேசுறேன். இதுதான் உண்மை. மத்தபடி வந்து எனக்கு பின்னால ஒருத்தர் பக்கபலமா இருந்துகிட்டு அவங்க என்னை ஆட்டி வச்சு நான் ஆடி பம்பரம் போலெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அவங்களோட மனப்பிரமை, அவங்க வந்து யோசிக்குது இப்படி இல்லை. ஏன்னாக்கா அவங்களாம் அப்படித்தானே இருக்காங்க. ஒரு தனி நபர் ஒருத்தர் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த முடிவு தெளிவா இருக்கும், புரியுதுங்களா? அதே ஒரு கூட்டம் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தா அது ஒரு குழப்பமாவே இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முடிவுகளை சொல்லுவாங்க. இதுல எதை வந்து நம்ம தீர்மானிக்குதுன்னு தெரியாது. அப்படி ஏதோ ஒண்ணு தீர்மானிச்சு அதுல வந்து ஃபெயிலர் ஆயிட்டா நான் அப்பவே சொன்னேன் இதை செய்யு செய்யல அப்படின்னு அது ஒரு சிக்கல்ல வந்து முடியும். இந்த மாதிரியான பயங்கள் எல்லாமே இருக்கும். அதனால வந்து அவங்களால தெளிவான ஒரு முடிவு பண்ண முடியல.
தனிச்சு செயல்பட முடியும்.
நான் தனியா இருக்கிறதுனால தப்போ ரைட்டோ நான் எடுக்கிறதா முடிவு. அது கரெக்டா இருந்ததுனாக்கா எனக்கு சந்தோஷம். அது தவறா இருந்தால் அட்லீஸ்ட் நான் திருந்துறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்குமே அப்படின்னு நினைச்சுதான் நான் பயணிக்கிறேன். இதுதான் இதோட நோக்கு விஷயம்.
இரவெல்லாம் அந்த முக்கிய குழு குரூப்ல வந்து சண்டை நடக்குது, கத்திக்கிறாங்க, கதறாங்க அப்படின்னு சொன்னீங்க. எதுக்காக வந்து அவங்க கத்தி கதறி இந்த மாதிரி சண்டை போடுறாங்க மேம்? என்ன காரணம் அது?
அதுதான்மா இப்போ ஜமாத் சிஸ்டம், ஜமாத்துன்றது நாயக்கு சிஸ்டம்ல இருந்து ஆஹ் வெளியேறி எல்லாரும் வராங்க. இப்போ என்கிட்ட வந்து வெளிச்ச மரக்கட்டளை நாடி வராங்க. சோ அங்க என்ன நடக்குதுன்னா, வெளிச்ச மரக்கட்டளைக்கு வரவங்கள வாழ்வாதாரத்தை வந்து இவங்க முடக்குறாங்க. எப்படின்னா இந்த நாயக் சிஸ்டம்ல இருக்கிறவங்க அந்தந்த ஊர்ல தெரு தெருவா ஆஹ் கடை பஸ்திக்கு அப்படி போகும்போது வெளிச்சத்தை சம்பந்தப்பட்டவங்க யாரோ போறாங்க. அவங்க ஏதோ வந்து இப்ப நாங்க கூட என்ன சொல்றோம்னா, ஆஹ் வெளிச்சத்துல இருக்கிறவங்க வந்து யாசகம் கேட்கக்கூடாது, பாலியல் தொழில் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையா சொல்லல. அவங்க அவங்களோட விருப்பத்தின் பேர்ல உங்களுக்கு பிடிச்ச தொழிலை பண்ணுங்க.
யாருடைய கட்டாயத்தின் பேர்ல ஐயோ இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தே ஆகணுமே, நம்ம போய் இந்த வேலை பார்த்தே ஆகணுமேன்ற கட்டாயத்தின் பேர்ல பண்ணாதீங்க, சரிங்களா? நீங்க உங்களுக்கு வந்து யாசகம் தான் கேட்க தெரியும், வேற எந்த வழியுமே எனக்கு கிடையாது, எனக்கு படிப்பறிவு இல்லை, எனக்கு நோய் நொடி இருக்கு, என்னால போய் ஒரு இடத்துல ஒர்க் பண்ண முடியல, எனக்கு வயசாயிடுச்சு அப்படிலாம் இருக்கிறவங்கள வந்து நீ யாசகம் கேட்காத, நீ வந்து வெளிச்சத்துக்குள்ளேயே இல்ல நம்ம சொல்ல முடியாது. உனக்கு பிடிச்ச வேலையை மன திருப்தியோட நீ பண்ணுன்னு தான் சொல்றோம். அப்ப அவங்க யாசகம் கேட்க போகும்போது அப்ப இவங்கெல்லாம் அங்க போயிட்டு மடக்கி அவங்களோட பணத்தை பிடுங்கிக்கிறது, அடிக்கிறது, இதுக்கப்புறம் உன்னை இந்த ஏரியாலேயே பார்க்கக்கூடாது, ஓடு இப்படிலாம் சொல்றது. ஸோ இதனால அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து இவங்க முடக்கும் போது இவங்களுக்கு வேற வழி இல்லாம திருப்பி அந்த டீம் கிட்டேயே போக வேண்டிய சூழ்நிலைகள் வருது. ஆனால் இது வந்து வெளிச்சத்துக்கும் இந்த நாயக்கு சிஸ்டத்துக்குமே நடந்த ஒரு விஷயம். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த நாயக்கு சிஸ்டத்துக்குள்ளவே இந்த நாயக்கு இருக்காங்க இல்லையா, அதை நான் முன்னாடியே சொல்லியிருப்பேனே, மாசம் அஞ்சாயிரம் கொடு, மூணாயிரம் கொடு, வாரம் அஞ்சாயிரம் கொடு, ஒரு ஒருத்தரை பார்த்து. இப்ப ரீசெண்டா பார்த்து இருந்தீங்கன்னா இப்ப கூட ஒரு வீடியோ இதே யூ தமிழ்ல பார்த்திருந்தேன், ஜோன் சொல்லி ஒரு திருநங்கை வந்து பேசியிருந்தாங்க. எங்கிட்ட மாசம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கேட்டாங்க, என்ன பணம் மிரட்டல். இதுதான்
அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ப அவங்க கிட்ட காசு வசூல் பண்றது.
ஆஹ் அவங்களோட கலரு, வருமானம் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தருக்கு ரேட்டு உயரும் இறங்கும். இது எல்லாமே அவங்க வைக்கிறது தானம்மா முடிவு. யார் கேட்கறதுக்கு யார் இருக்கிறாங்க? அவங்க தான் நீதிபதி, அவங்க தான் அட்வொகேட்டு, அவங்க தான் போலீஸ், அவங்க தான் கமிஷனர், ஏசி, டிசி எல்லாமே அவங்க தான். அப்படின்னும் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதானே. அப்ப அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க கிட்ட இவ்வளவு இவ்வளவு பணம் கேட்கும்போது கொடுத்துட்டு இருந்தாங்க. சில நேரம் கொடுக்கல. கொடுக்காதுன்றதுனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த பெரியமேடை சேர்ந்த அன்பு நாயக்கு உங்களை வந்து கடைக்கு போகக்கூடாது, போனா நான் அடிப்பேன், புடிச்சு கொடுப்பேன், எனக்கு நீங்க காசு தராம நீங்க எப்படி போவீங்கன்னு கேட்கவோ இது இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆயிட்டு அதுதான் அந்த முக்கிய குழுல வந்து ஒரு பிரச்சனையா போயிட்டு இருந்தது. அதுதான் இப்ப முன்னாடி சொன்னேன், அந்த மாலக்கு ஜி வந்து அவங்க முடிவு எடுத்தாதான் இதுக்கு ஒரு முடிவு வரும். இது ஒரு விஷயம். அதே போல பாத்தீங்கன்னா புளியாந்தோப்பு பகுதியில இந்த பானுஸ்ரீன்றவங்க அவங்க கிட்டயே ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து புளியாந்தோப்பு பகுதியிலையும் போயிட்டு இருக்கு. எனக்கும் நிறைய ஃபோன் வந்துட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் இப்போ உடம்பு சரியில்லை, டைம் இல்லாததுனால நான் வந்து அந்த விஷயத்துல இப்போதைக்கு இறங்கலை. ஏன்னா இந்த பகுதியில இருக்கிறவங்கள இவங்களுக்குள்ள சண்டை போட்டுப்பாங்க, திருப்பி ஒரு ஒரு வாரத்துல ஒன்னாயிடுவாங்க. நம்ம போயிட்டோம்னாக்கா நாளைக்கு நம்ம பேரு கெட்டு போயிட்டு நாங்கள் வந்து இதுல எல்லாம் தலையிடுறதில்ல, அவங்களுக்குள்ளவே பேசி போலீஸ் ஸ்டேஷனு அப்படி இப்படின்னு போயிட்டு அந்த சைடும் ஒரு புளியாந்தோப்புல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இங்க பெரியமேட்லயும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதே பக்கத்துல நுங்கம்பாக்கத்துல பாத்தீங்கன்னா சேச்சி கீதா அப்படின்றவங்க கிட்டயும் ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி நாயக்கு சிஸ்டம்குள்ள நிறைய பிரச்சனைகள், கலவரங்கள் வெடித்து கொண்டேதான் இருக்கிறது.
இப்போ நாயக்குகளால பாதிக்கப்பட்ட திருநங்கைகள் தான் வந்து நாங்க மந்த்ரா தேடி போயிருவோம் அப்படின்னு சொல்றதை நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். ஆனா நாயக்குகளே வந்து அவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனையில நாங்க மந்த்ரா சொல்றதா கரெக்டா அங்க போலாம்னு யோசிக்கிறோன்ற மாதிரி பேசுறதெல்லாம் தகவல் வருதே மேம்.
ஆமா, அதெல்லாம் உண்மைதான். எனக்கு ஒரு சில நாயக்குகள்லாம் வந்துட்டு நாயக்குகளால், அதாவது நான் இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, திருநங்கைகளால் பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு மறுவாழ்வு மையம் தான் வெளிச்சம் அறக்கட்டளை நான் சொல்லியிருப்பேன், நிறைய சேனல்ஸ்ல பேசியிருப்பேன். இப்ப அந்த பேரை நான் மாத்தணும் போல இருக்கு. நாயக்குகளால் பாதிக்கப்பட்ட நாயக்குகளுக்கு மறுவாழ்வு மையம். நிறைய நாயக்குகள் இப்ப போன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து பர்சனலா நிறைய வலி இருக்கு, மனசுக்குள்ள நிறைய வலியும் வேதனையுமே இருக்கு, வெளியே சொல்ல முடியல. ஏன்னா இவங்க பணம் அதுல கொட்டிட்டு இருக்காங்க. ஏதோ பத்து ரூபாய் நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருப்பேனுங்களே, பத்துல இருந்து இருபது லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு ஒருத்தருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த மாதிரி போட்டாங்க. இப்ப இவங்க வெளியே வந்துட்டா அந்த பணம் என்ன ஆகுது
போட்ட பணத்தை எடுத்துட்டு தான் வெளியே வர முடியும்.
அப்படின்றதுனால சில விஷயங்கள்லாம் வந்துட்டு இவங்களால பகிரங்கமா பேச முடியல, குரல் கொடுத்து கேட்க முடியல. அந்த தைரியம் இருக்கு, பட் நம்ம தைரியமா எதனா ஒண்ணு கேட்டா பத்து லட்சம் அவுட் ஆயிடும், ஐயோ போயிடுமே நம்ம கஷ்டப்பட்ட பணமாச்சேன்றதுக்காக நிறைய வலி வேதனைகள் இருக்கும்போது யார் கையில இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ளேயே யாருக்கிட்ட சொல்லி அழுதுன்னு தெரியல. அப்போ ஒரு சிலர் வந்து ஒரு சில கட்டத்துக்கு மேல வந்து அவங்க தன்னை அறியாமலே எனக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. பண்ணி சொல்லி, மந்த்ரா இப்படி ஆயிடுச்சுமா, நான் உங்ககிட்ட நிறைய பேசணும். அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பயங்கள். ஏன்னா நம்ம என்ன சொல்ல போயிட்டு அதை மந்த்ரா ரெக்கார்டு எடுத்து அதை எதனா ஒரு சேனல்ல டெலிகாஸ்ட் பண்றாலும் ஒரு பயத்துல, நான் அம்மா நேர்ல பேசுறேம்மா, நான் வீட்டுக்கு வந்து உன்னை கட்டி பிடிச்சி அழணுமா, நான் நிறைய விஷயம் பேசணும் செல்லம் அப்படிலாம் கேட்கும் போது உண்மையிலே எனக்கெல்லாம் கொஞ்சம் கண்ணு கலங்கும். சரி, இவங்கெல்லாம் எப்படி இருந்தவங்க, இன்னைக்கு இந்த ஒரு சிஸ்டம் வந்து எப்படிலாம் மாத்திடுச்சு ஒரு ஒரு மனிதர்களையும் வந்துட்டு அவங்களோட கேரக்டரிஸ் எல்லாமே மாத்திடுச்சு. நல்ல குணம் இருந்தவங்க கூட இந்த நாயக் சிஸ்டம்குள்ள போயிட்டு கெட்டு போயிட்டாங்க. ஒரு சில சகுனிகள், ஒரு சில வந்து என்ன சொல்ல விஷ கிருமிகள், ஆஹ் வந்து எப்படி சொல்லுவாங்க, ஆஹ் துஷ்ட சக்திகள் வந்து இந்த நாயக் சிஸ்டம் உருவாக்கி சென்னைக்குள்ள அதுக்குள்ள சில நல்ல உள்ளம் கொண்ட நல்ல கேரக்டர் ஆனவங்களே அதுக்குள்ள வலிச்சு பண ஆசைகளை காட்டி அவங்களோட டோட்டலாவே அவங்கள தலைக்கீழ மாத்தி வச்சிருக்கு இந்த சென்னையோட சிஸ்டம்.
இதை எதிர்த்து நீங்க சட்ட போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல மேம், அதெல்லாம் எந்த அளவுல இருக்கு?
சட்ட போராட்டம் அனைத்துமே போயிட்டு தாம்மா இருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சிருக்கிறோம். ஏன்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை வந்து மீடியா முன்னாடி நான் நிறைய ஓப்பனா பேச முடியாது. பட் நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அன்னைக்கு சொன்னதாம்மா இன்னைக்கும் சொல்றேன். என்னைக்குமே இந்த மந்த்ரா மூச்சு நிக்கிறதுக்குள்ள இந்த சென்னையோட நாயக்கு சிஸ்டம் முடிக்காம நான் விட மாட்டேன். அதுக்குண்டான நடவடிக்கைகள், அதுக்குண்டான ஸ்டெப் அனைத்துமே என் சைட்ல ப்ராசஸ்ல போயிட்டு தான் இருக்கு. அவங்க சைட்லயே ஒரு சில விஷயங்கள்லாம் ப்ராசஸ்ல போயிட்டு தான் இருக்கு. பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் மேம்.
கடவுள் வந்து நியாயத்துக்காக தான் கை கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய போராட்டங்களும் நல்ல நோக்கங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி.